எம்மா, நானும் எவ்வளவோ கல்யாணத்தை பார்த்துருக்கேன். நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போனேன் பாருடி. எம்மா, கல்யாணமாவது ஒரே கூத்தால இருந்தது. நானும் அதை தான் கேட்கலான்னு இருந்தேங்க்கா. என்னதான் ஆச்சு? இந்த கல்யாணம் நின்னுடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமாண்டி ஆமா, வரதட்சணை கொடுமை, அதனாலதான் நின்னுடுச்சு. அடி ஆத்தி, எவ்வளோதான் காலம் மாறினாலும் இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது மாறவே மாட்டேங்குது பாருக்கா.
என்னது வரதட்சணை கொடுமையா?
ஆமா மாமா, நேத்து கல்யாணம் நின்னு போச்சுல்ல, அந்த கதையை தான் அக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த காலத்துல பணம் இல்லாம ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா வரதட்சணை கொடுமைன்னுவாங்க. இப்போ வரைக்கும் சமுதாயத்துல பொண்ணுங்களுக்கு வரதட்சணை கொடுமை நடக்குதுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஏ மாமா, அது உண்மைதானே? இப்ப எந்த மாப்பிள்ளை தான் காசு பணம் வாங்காம நகை வாங்காம கல்யாணம் பண்றது? எல்லாம் 100 பவுன் 200 பவுன் கேட்டு வாங்கி தானே கல்யாணம் பண்றாங்க.
நீ சொல்றதும் வாஸ்தவம்தாம்மா. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாரு. யாராவது ஒரு பொண்ணு படிக்காத பையனையோ, வீடு வாசல் இல்லாத பையனையோ, காசு பணம் இல்லாத பையனையோ கல்யாணம் பண்ணுமா? எடுத்த எடுப்புக்கே பையன் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறானா, மாதம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறானா, வீடு வாசல் இருக்கலாம் இருக்கா, காரு பணம்லாம் இருக்கா, எல்லாம் பார்த்துட்டு தானே பொண்ணை கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? அது ஆண்களுக்கு இழைக்கப்படுற அநீதி இல்லையா? அதுவும் ஒரு விதத்தில் வரதட்சணை தானம்மா.
அதெல்லாம் வாழ போற வீடு வீடு இருக்கணும்னு கேட்கறது, அப்புறம் குடும்பம் நடத்துறதுக்கு கடன் வாங்கி நடத்த முடியும், அதுக்காக தான் சம்பளம் எவ்வளோன்னு கேட்கறது. இது என்ன நீங்க பெரிய குத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? வரதட்சணையும் இதுவும் ஒண்ணா?
அதே தாண்டி மீனாட்சி, இப்போ நாளைக்கு என்னத்து குடும்பத்தில் கஷ்டம் வந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு வர நகையை, காசு பணத்தை வச்சு கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் வாங்கிட்டு வர்றது. கஷ்ட நஷ்டத்தில் ரெண்டு பேருக்குமே சம பங்கு இருக்கு இல்லையா?
பேசுவீங்க பேசுவீங்க, வாய் இருக்குன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்க.
ஏண்டி நெஜத்தை தானே சொன்னேன், அதுக்கே இப்படி கோவப்படுற?
பின்ன என்னங்க, இந்த சட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சது யாரோ தெரியல. அது என்ன, கல்யாணம் ஆனா பொண்ணுங்க புருஷன் வீட்டுக்கு வந்துடணும். ஏன் புருஷங்க பொண்ணுங்க வீட்டுக்கு வந்தா என்ன ஆகாதா? எங்களுக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா? எங்க அப்பா அம்மா கூட பிறந்தவங்களெல்லாம் விட்டுட்டு வந்து உங்க கூட வாழணும்னு? ஏன் நீங்க வாங்களே, நீங்க வந்து வாழுங்களே.
அடி, அது அப்படிலாம் இல்லடி.
வேற எப்படி?
உங்களெல்லாம் 20-25 வயசு வரைக்கும் வளர்க்குறதே பெரிய பாடு. அதனால தான் உங்கள் அப்பங்கெல்லாம் தள்ளி விட்டுடுறாங்க, புருஷ வீட்டிலே போய் இருங்கன்னு.
சும்மா பேசணுங்கிறதுக்காகலாம் பேசாதீங்க.
அடி நெசத்தை தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி அக்கா விடுங்கக்கா. எப்படி விட சொல்ற, எப்படி விட சொல்ற? என் வீட்டில் நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? இங்க வந்து பாரு. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையெல்லாம் இருக்கு.
ஏண்டி அப்படி என்னடி உன்னை கஷ்டப்படுத்துகிறோம் நாங்கள்?
ஆமாங்க, கஷ்டப்படுத்துறீங்க தான். எனக்கு வேலைக்கு போகணும்னு தோணுது, ஆனா போக முடியாது. எனக்கு ஆசைப்பட்டதை அப்பவே செய்யணும்னு தோணும், ஆனா செய்ய முடியாது. ஒரு பக்கம் உங்க அம்மா திட்டுவாங்க, ஒரு பக்கம் நீங்க வந்து கத்துவீங்க. நிம்மதியே இல்லாம வாழ்க்கை. இதுவே எங்க அம்மா வீடா இருந்ததுன்னா நான் எவ்வளவு சொகுசா இருப்பேன் தெரியுங்களா? எங்க அம்மா டீ காஃபில இருந்து பச்சை தண்ணில இருந்து எல்லாமே பக்கத்துல கொண்டாந்து வச்சிரும். மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு வந்தேங்க. இங்க வந்து இதை பண்ணணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும், ஐயோ ஐயோ ஐயோ.
ஏண்டி நிஜம்மா நீ தான் எல்லாம் பண்ணுற.
நான் எதுவுமே பண்ணலனாலும் நான் இந்த சின்ன பொண்ணுக்காக பேசுறேன். சின்ன பொண்ணு தானே எல்லா வேலையும் செய்யறா.
அப்போ ஒத்துக்கிற, நீ எந்த வேலையும் செய்யறது இல்லைன்னு.
பொத்தாம் பொதுவா அப்படி சொல்லிட முடியாது. நானும் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வேன். ஆனா என்ன பெரிய வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. மூச்சு வாங்குது. நான் என்ன பண்றது, வயசாயிடுச்சு இல்லையா?
ஆனாலும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கை வேற யாருக்கும் கிடைக்காதுடி மீனம்மா.
ஆமா ஆமா, நீங்க தான் மெச்சிக்கணும் எனக்கு கிடைச்ச வாழ்க்கை.
ஏம்மா சின்ன பொண்ணு,
சொல்லுங்க மாமா.
ஏம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
சொல்லுங்க மாமா.
நாங்கள் அடுத்த வாரம் தனி கொடுத்துரும் போகலான் இருக்கோம்மா. பிள்ளைய கூட்டிகிட்டு நானும் என் பொஞ்சாதி பிள்ளை மட்டும்தான் போகிறோம். அம்மாவையும் அப்பாவையும் நீங்கள் உங்கள் கூட கொண்டு போய் வச்சுக்கோங்க.
எது தனி கொடுத்தனமா? என்ன மாமா சொல்றீங்க? நிஜமாவா?
அடா ஆமாம்மா, இந்த கூட்டு குடும்பம்லாம் நமக்கு செட் ஆகாது. என் பொண்டாட்டி ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறா. என் பொண்டாட்டி சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்.
ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க? வீட்டுக்கு மூத்த பையன் மாதிரியா பேசுறீங்க? குடும்பத்தை பிரிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது ஒரு காலமும் நடக்காது. இவர் என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு? ஐயோ, தனி கொடுத்தனெல்லாம் போனா என்னாலெல்லாம் வேலை செய்ய முடியாது. இங்க இருக்கிறதுனால சின்ன பொண்ணை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயோ அக்கா, என்னக்கா மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? அது அடி, அவர் சும்மா சொல்றாருடி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்லை மீனம்மா, நான் வீடெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். ரெடியாக இரு, நாம் அடுத்த வாரத்தில் கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஐயோ ஏங்க, என்னால முடியாது. அங்கெல்லாம் வந்தா தனியா சாப்பாடு செய்யணும், கொள்ளணும்.
ஓ, ஆக மொத்தம் உன்னால் வேலை செய்ய முடியாது, அதுக்காக தான் தனி கொடுத்தன வரமாட்டேங்கிற.
ஆமா, தனியா எப்படி எல்லா வேலையும் செய்ய முடியும்? இங்கன்னா சின்ன பொண்ணு எனக்கு உதவுவா.
எது சின்ன பொண்ணு உனக்கு உதவுவாளா? அடி பாவி.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் வந்துடுறேன். குக்கர் வேற விசில் அடிக்குது, பருப்பு வெந்துகிட்டு இருக்கும், இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன். மாமா ஆயிரம் தான் பிரச்சனையா இருந்தாலும் தனி கொடுத்தனால போகாதீங்க மாமா. இது சத்தம் வந்துடுறேன். ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? தனி கொடுத்தனால ஒன்றும் போக தேவையில்லைங்க, சும்மா இருங்க.
ஏண்டி ஏன் போனா என்ன? நீ ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்.
ஐயா உங்ககிட்ட நான் கேட்டேனா? நான் ஃப்ரீயா இல்லை, ஜாலியா இல்லை, என்னை கூட்டிட்டு போய் தனி கொடுத்தன வைங்கன்னு. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்னால தனி கொடுத்தன வர முடியாது, நான் போறேன்.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் தனி கொடுத்தனம் போகலான்னு, வரமாட்டேங்கிறா. அந்த அளவுக்கு சொகுசாக வேலையை வச்சிருக்காங்க இங்கே. எல்லா வேலையும் அந்த சின்ன பொண்ணே செஞ்சு போடுது, மீதி வேலையை எங்கள் அம்மா செஞ்சு போடுறாங்க. ஏதோ பிரச்சனை வராத வரைக்கும் நல்லது தான். பிரச்சனை வந்தாலும் பார்த்துப்போம் அப்புறமா.